ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanathi Serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சாரதா இருந்துட்டு தன்னோட மனசுக்குள்ளே எவ்வளோ வலி இருக்குதோ எல்லாத்தையும் விஜய் கிட்ட சொல்லி புலம்பிட்டு இருக்காங்க. விஜய் ஒரு பக்கம் எப்படியாவது இந்த வீட்டை மீட்டு கொடுத்து அத்தைக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே யோசிச்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்கிறத பார்த்த காவேரி இருந்துட்டு, என்ன அம்மா அழுகிற மாதிரி தெரியுது, என்னாச்சுன்னு தெரியாம குடுகுடுன்னு ஓடி போய் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. காவேரி, எதுக்காக நீ ஓடி வந்த? பாப்பா இருக்கணும்னு தெரியும்ல, கொஞ்சம் மொல்லமாக தான் வர வேண்டியதானே, என்ன பிரச்சனை உனக்கு இப்போ, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கா காவேரி, இனிமே இந்த மாதிரி பண்றதை பார்த்தனா எனக்கு செம்ம கோவம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிடறாரு. இங்க பாருங்க விஜய், அம்மா அழுதுகிட்டு இருந்தாங்க, அதனாலதான் எனக்கு ரொம்ப பதட்டமாயிருச்சு, என்னவோ ஏதோன்னு, அதனாலதான் ஓடி வந்து என்னன்னு சொல்லிட்டு கேட்டேன். இப்ப என்ன மொல்ல வந்து கேட்டேன் என்னவா உனக்கு, இனிமே அந்த மாதிரி வரதை பார்த்தனா எனக்கு உன்னை என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியாது காவேரி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரிங்க கோவப்படாதீங்க, இனிமே நான் அந்த மாதிரியெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் காவேரி இருந்துட்டு, சரிங்க என்னாச்சு, எதுக்காக அம்மா அழுதுட்டு இருந்தாங்க, அதை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, என்னாச்சுமா, எதுக்காக அழுகுற அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. சாரதா இருந்துட்டு, ஒன்றும் இல்லடி, சும்மா தாண்டி ஆனந்த கண்ணீர் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி மழுப்பிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட விஜய் வந்துட்டு, ஆமா காவேரி, அத்தை வந்துட்டு தன்னோட மகன் வந்து இவ்வளோ பேசுறேன் இல்லையா, அதனால ஆனந்த கண்ணீரா அவங்க கண்ணுல இருந்து வருது பத்தியா, நான் ஒரு மகனா ஒரு அம்மா கிட்ட ஒரு ஆனந்த கண்ணீரை பார்க்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே மழுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் காவேரி இவங்க ரெண்டு பேருமே பேசுறத பார்த்துட்டு சந்தேகப்படுறாங்க. இல்லையே, நீங்க ஆனந்த கண்ணீர் விடுற மாதிரி தெரியலையே, நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா ரொம்ப சந்தேகமா தான் இருக்குது, நீங்க என்கிட்ட பொய் சொல்றீங்கன்னு நல்லாவே தெரியுது, என்னன்னு ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. இங்க பாரு காவேரி, நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன், உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சமாளிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் மூணு பேருமே வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனது உடனே சமையல் வேலையெல்லாம் ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம சாரதா இருந்துட்டு விஜய் கிட்ட போயிட்டு, விஜய் மாப்பிள்ள உங்களுக்கு என்ன சாப்பிட பிடிக்கும், இப்போ உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, சமைச்சு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி கேட்கவும் கங்காக்கு ரொம்பவே எரிச்சலாயிடுது. என்னோட மாமாவை எத்தனை நாள் இந்த வீட்டுல இருந்திருக்காரு, ஆனா ஒரு நாள் கூட உங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து ஏதாச்சும் பண்ணிருக்காங்களா? இப்போ மாப்பிள்ளை புராணம் வேற மாப்பிள்ளை புராணத்தை ரொம்பவே பாடிட்டு தான் இருக்காங்க. என்னோட புருஷன் பணக்காரன் இல்லைன்னு சொல்லிட்டு தானே இவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க என்னோட புருஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே ரொம்ப கோவத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் நிவின் இருந்துட்டு ஒரு பக்கம், நிவின் ஒரு பக்கம் நம்ம யமுனா கிட்ட ரொம்பவே சண்டை போட்டுட்டு இருக்காரு. யமுனாவும் நம்ம நிவினை புரிஞ்சுக்காம பயங்கரமா டென்ஷன் ஏறுற மாதிரியே பேசுறாங்க. அதுக்கப்புறம் கங்கா இருந்துட்டு யமுனாக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி வீட்டுல நடக்கிற விஷயத்தெல்லாம் சொல்லி புலம்பிட்டே இருக்காங்க. எனக்கும் இப்படியேதான்க்கா இருக்குது இங்கேயும். நிவின் எவ்வளோ சொன்னாலும் புரிஞ்சுக்கவே மாட்றாரு. எதுக்காக இப்படி பண்றாருன்னு எனக்கு தெரியல. காவேரி தான் அவங்க புருஷன் கூட வாழ்ந்துட்டு இருக்கால, அப்புறம் எதுக்கு காவேரி மேல இவ்வளோ அக்கறைப்படணும்? காவேரிக்கு அக்கறைப்பட எத்தனை பேர் இருக்காங்க? ஒரு பொண்டாட்டின்னு நான் இருக்கேன், ஆனா என் மேல சுத்தமா ஒரு அக்கறையும் காட்ட மாட்டேங்கிறாரு. இதெல்லாம் பார்த்தா எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் வந்துட்டு காவேரி கிட்ட போயிட்டு, இங்க பாரு காவேரி, கொடைக்கானல்ல இருக்க வீடை எப்படியாச்சும் மீட்கணும், அதுக்கு ஏதாச்சும் ஐடியா வச்சிருக்கே நீ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லைங்க, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு எனக்கு சுத்தமா புரியவே இல்லைங்க. எப்படியாவது அம்மாவுக்கு அந்த வீட்டை மீட்டு கொடுக்கணும்னு ஆசையா தான் இருக்கு. ஆனா என்ன பண்ணி அந்த வீட்டை மீட்கிறதுன்னு தெரியலங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எனக்கு ஒரு ஐடியா இருக்குது, நம்ம போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுப்போம், இந்த மாதிரி தான் ஏமாத்தி நம்ம வீட்டை வாங்கிட்டான்னு. அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போவோம் இல்லையா, கோர்ட்ல நடக்கிற வாதத்தை பொறுத்து நம்ம கண்டிப்பா அந்த வீட்டை இருந்துட்டு மீட்டுடலாம். ஃபர்ஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு, சூப்பர் ஐடியாங்க, உங்களுக்கு எப்படி தோணுச்சு அந்த வீட்டை வந்து மீட்கணும்னு சொல்லிட்டு எப்படி உங்களுக்கு தோணுச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை காவேரி, அத்தை ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருந்தாங்க. அந்த கொடைக்கானல்ல இருக்கிற வீடு இருந்துட்டு அவங்க பூர்வீக வீடு, அதனால தான் ரொம்பவே எமோஷ்னலாக பேசினாங்க. இப்போ கொடைக்கானல் எங்கள் ஊர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷ்னலாக பேசிகிட்டு இருந்தாங்க காவேரி. அதெல்லாம் நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இனிமேல் அத்தையை நான் கஷ்டப்படவே விட மாட்டேன். கண்டிப்பாக எப்பாடுபட்டாவது அந்த வீட்டை அத்தைக்கு நான் மீட்டு கொடுப்பேன். அத்தை அதாவது எங்கள் மாமாவோட நினப்பா இருக்கிற ஒரே ஒரு வீடு அது. கண்டிப்பா உனக்கும் சரி, உங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி, அத்தைக்கும் சரி, கண்டிப்பா நான் இதை செய்வேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட காவேரி ரொம்பவே எமோஷ்னல் ஆயிடுறாங்க. இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைச்சதுக்கு எங்க அம்மா ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாரு காவேரி, நீ இந்த மாதிரியெல்லாம் என்னை பிரிச்சு வச்சு பேசாத. உங்க எல்லாருமே என்னோட ஃபேமிலியை தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன். நீ வந்து இப்படி என்னை பிரிச்சு பேசுறதுனால எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு காவேரி. நீ இப்படி இனிமேலும் இப்படி என்ன பேசாத காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்க, கோவப்படாதீங்க, நான் கண்டிப்பா இனிமே அந்த மாதிரி பிரிச்செல்லாம் பேச மாட்டேன். அப்பளக்கட்டு ஆர்டருக்கு 4 பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு ஆர்டரை மட்டும் நான் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வந்துடலாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்பளக்கட்டு ஆர்டரா, நானும் வரேன், நான் போய் கொடுத்துட்டு வரேன், நீ வீட்டில் ரெஸ்ட் எடு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னங்க நீங்க ரெஸ்ட் எடுங்க, ஆள் வந்து அப்பளக்கட்டை வந்து அவங்களே எடுத்துட்டு போயிடுவாங்க, அவங்கக்கிட்ட நம்ம எடுத்து கொடுத்தா போதும், எவ்வளோ என்னன்னு சொன்னா போதும், அவங்களே எடுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம விஜய் இருந்துட்டு ரொம்ப சந்தோஷமா காவேரியை பாக்குறாங்க. இப்படி ஒரு பொண்டாட்டி கிடைச்சதுக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் காவேரி.
நான் போன ஜென்மத்துல ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன் காவேரி, அதனாலதான் எனக்கு நீ கிடைச்சேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னங்க உங்க வேலையை ஆரம்பிச்சிட்டீங்களா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இல்லைங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி இருந்துட்டு ரெண்டு பேருமே ஜாலியா விளையாடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்தா கங்கா இருந்துட்டு ரொம்பவே கோவம் வருது இவங்க ஜாலியா விளையாடிட்டு இருக்கிறத பார்த்துட்டு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கங்காக்கு எதனால இந்த எண்ணம் வந்துச்சுன்னே தெரியல. தங்கச்சி சந்தோஷமா இருந்தா போதும் அப்படின்னு நினைச்ச ஒரு காலம் போய் இப்போ அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்கன்ற பார்த்து ரொம்ப பொறாமப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் கங்கா இருந்துட்டு காவேரியும் விஜயை பார்த்து முறைச்சிட்டு இருக்கிறத பாட்டி பாத்துறாங்க. பார்த்த உடனேயே ஏ ஏ என்னடி கங்கா, எதுக்குடி அவங்கள ரெண்டு பேரையும் இப்படி பார்த்துட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம கங்கா இருந்துட்டு, என்ன பாட்டி அவங்கள பார்க்க கூட கூடாதா? பார்த்தாலையும் குத்தம், பார்த்தாலையும் குத்தம், பேசினாலையும் குத்தம், நான் என்ன பண்ணாலும் குத்தம் குத்தம்னு சொல்றீங்களே, இந்த வீட்டுல இருக்கக்கூடாதுன்னு சொல்றீங்களா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு போயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சாரதா இருந்துட்டு பயங்கரமா அதாவது மனசுக்குள்ளே பயமா இருக்கிற அவங்களுக்கு, இவங்களுக்குள்ள ஏதாச்சும் சண்டை வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த குடும்பம் பிரிஞ்சிருமோ அப்படின்னு நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க நம்ம சாரதா. இனிமே குமரனுக்கு அளவா வேலை வைக்கணும், குமரனுக்கும் அதாவது விஜய்க்கும் ரெண்டு பேருக்கும் நம்ம வந்து பார்த்து பார்த்து எல்லாத்தையும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் கங்காக்கும் எந்த வேலையும் வைக்க மாட்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாரதா இருந்துட்டு அவங்க பாட்டுக்கு எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரியை கூப்பிட்டு, காவேரி சாப்பிட்டே இல்லையடி, மாப்பிள்ளைய கூட்டிட்டு வா சாப்பிட்டு போவ அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடவும், அதுக்கப்புறம் கங்காவை கூப்பிடவே மாட்றாங்க. இதெல்லாம் பார்த்தா கங்கா இருந்துட்டு பயங்கரமா டென்ஷன் ஆயிடுறாங்க. இங்க பாருமா, நீ போக போக ஒரு ஒரு மாதிரி பண்ணிட்டு தான்மா இருக்க, இப்ப காவேரியை சாப்பிட கூப்பிடுற, நான் பக்கத்துலயே இருக்கேன், ஆனா என்ன கூப்பிட மாட்டேங்கிறே அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட ஆரம்பிச்சுறாங்க. இங்க பாரு கங்கா, திரும்ப திரும்ப நீ சண்டை போடாது கங்கா, நான் உங்க ரெண்டு பேரையும் பிரிச்செல்லாம் பார்க்கல, நீங்க ரெண்டு பேருமே எனக்கு ஒண்ணுதான். ஆனா இப்பதான் மாப்பிள்ள அதாவது காவேரி கூட ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்திருக்காங்க, அதனாலதான் அவளை கூப்பிட்டேன். இதுக்கு முன்னாடி நீ தானே என்ன சாப்பிட கூப்பிடுவ, இப்ப ஏன்டி இப்படியெல்லாம் பேசுற, நீ இப்படியெல்லாம் நினைச்சு இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி கங்கா கிட்ட சொல்றாங்க. இங்க பாருமா, நீ இப்படியெல்லாம் பேசி என்னோட மனசை மாத்திரலான்னு மட்டும் நினைக்காத, நீ ஓர வஞ்சனை பாக்குற அது நல்லாவே தெரியுதுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம சாரதாக்கு பயங்கரமா அழுக வந்துடுது. நீ என்ன பார்த்து என்னடி வார்த்தை சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி இருந்துட்டு, இங்க பாரு கங்கா, இப்ப வர வர உன்னோட நடவடிக்கையே சரியில்லை, நீ எதுக்காக இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கேன்னு எனக்கு சத்தியமா புரியலடி, நீ இப்படியே போயிட்டு இருந்தா இதெல்லாம் வாழ்க்கைக்கு நல்லதே இல்லை, நீ இப்படியெல்லாம் பண்ணவே பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு புத்திமதி சொல்லவும் அந்த நேரம் பார்த்து குமரனும் வந்துடுறாங்க. வந்த உடனே நடந்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு பயங்கரமா கோவம் வருது. கங்கா எதுக்காக கங்கா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கங்காவை கேட்கவும், இங்க பாருங்க, நீங்களும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு போகாதீங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தானே நான் அங்க பேசிட்டு இருக்கேன், உங்களை எப்ப பாரு எப்படி எடுபுடி மாதிரி வேலை வச்சுட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட காவேரியும் கங்காவும் காவேரிக்கும் விஜய்க்கும் பயங்கரமா டென்ஷன் ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன, இனிமே அவங்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அப்பளக்கட்டு ஆர்டர் எல்லாம் வந்து எடுத்துட்டு போயிடுறாங்க. எடுத்துட்டு போயிட்டு உடனேயே விஜய் இருந்துட்டு காவேரியை கூட்டிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. போயிட்டு நம்ம பசுபதி மேல ஒரு கம்ப்ளைண்ட்டும் கொடுக்குறாங்க. கொடுத்த உடனேயே போலீஸ் இருந்துட்டு பசுபதிக்கு கால் பண்றாங்க. பசுபதி இருந்துட்டு ஒரு 2-3 ரிங்கு அடிக்கிறாங்க. ஆனா நம்ம பசுபதி போனை எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, 4வது ரிங்கில் போனை எடுக்கிறாரு. எடுத்த உடனே போலீஸ் இருந்துட்டு இத்தனை முறை கால் பண்ற போனை எடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கத்தி பேசவும், சார் நீங்க யாரு சார், எதுக்காக இப்படி என்கிட்ட கத்துறீங்க, எடுத்த உடனே நீங்க கத்துனா என்ன அர்த்தம், ஃபர்ஸ்ட் நீங்க யாருன்னு சொல்லிட்டு பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி இருந்துட்டு கேக்குறாரு. இங்க பாருங்க, உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, ஒருத்தர் வீட்டை நீங்க அபகரிச்சிட்டீங்களாமே, அதனால உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, நீங்க போலீஸ் ஸ்டேஷன் வாங்க, உங்களை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி கிட்ட சொல்லவும் பசுபதி பயங்கரமா ஷாக் ஆயிடுறாரு. இங்க பாருங்க, நாங்க யாரு வீட்டையும் அபகரிக்கல, எதுக்காக நீங்க அப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, நான் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பசுபதி இருந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்புறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து ராகினியும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே ராகினி கிட்ட, இங்க பாருமா, விஜயும் நம்ம மேல பொய்யான ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களாமா, நம்ம வந்து வீட்டை அபகரிச்சிட்டோமா, அதனால போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க இத்தனை நாள் கழிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகினியும் பசுபதியும் நின்று பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. அவ எப்படிதான் நம்ம கிட்ட இருந்து வீட்டை மீட்கிறான்னு பார்க்கலாம், அவ நிம்மதியாவே இருக்கக்கூடாதுப்பா, அவளை இப்படிதான் அலைய வச்சுட்டே இருக்கணும், ஏதாச்சும் பண்ணி அவ வாழ்க்கையில நிம்மதியாவே இருக்கக்கூடாது, அவளுக்கு சந்தோஷம்னா என்னன்னே தெரியக்கூடாதுப்பா, அந்த அளவுக்கு அவ கஷ்டப்பட்டுட்டே இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கொடூர புத்தியோட ராகினி இருந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராகினி இருந்துட்டு சரிப்பா லேட் ஆச்சு, நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போய் அவகிட்ட நம்ம ஒரு 4 வார்த்தை அவளை கோவப்படுத்துற மாதிரி பேசணும், எனக்கு ஆசையா இருக்குதுப்பா, நீங்க சீக்கிரமா வாங்க நம்ம போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி இருந்துட்டு ரொம்பவே ஆர்வமா நம்ம காவேரி கிட்ட பேசுறதுக்காக கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போயிடுறாங்க. போன உடனேயே போலீஸ் இருந்துட்டு விசாரிக்க ஆரம்பிச்சிடுறாரு. அவங்க வீட்டை நீங்க எதுக்காக அபகரிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. சார் நான் எங்க சார் அபகரிச்சேன், அவங்க அப்பா என்கிட்ட 10 லட்ச ரூபாய், அதுவும் ரொக்கமா 10 லட்ச ரூபாய் அவன் வீட்டை வச்சு பெரிய பொண்ணுக்கு கல்யாணத்துக்காக என்கிட்ட இருந்து வாங்கினான் சார். வாங்கி அதாவது எனக்கு என்னால் பணம் கொடுக்க முடியலன்னா இந்த வீட்டை எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு என்கிட்ட பாண்டு பத்திரமும் எழுதி கொடுத்துருக்கான். இப்போ அவங்க அப்பா செத்தும் போயிட்டான். செத்து போயிட்டு பாருங்க என்கிட்ட பத்திரமும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பத்திரத்தை எடுத்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பாண்டு பத்திரத்தையும் எடுத்து அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் காவேரிக்கு பயங்கரமா கோவம் வந்துருது. இங்க பாருங்க சார், எங்க அப்பா சம்பாரிச்சு சம்பாரிச்சு இவங்கிட்ட தான் கொடுத்து வச்சிருந்தாங்க. கொடுத்து வச்சு ஒரு நிலமும் வாங்க சொன்னாங்க. அந்த நிலத்தையும் வாங்காம எங்க அப்பாவை சம்பாரிச்சு கொடுத்த பணத்தையும் ஏமாத்திட்டு இவன் ஏமாத்துனதுனால என்னோட அப்பா அந்த துக்கத்திலேயே நெஞ்சு வலிச்சு செத்துட்டாரு. இவரால தான் என்னோட அப்பாவும் செத்தது. இப்போ எங்க அப்பா கட்டி வச்ச ஒரே ஒரு வீடு தான். எங்க அப்பா வந்து கடமும் வாங்கல, ஒன்றும் வாங்கல. இவன் பொய் சொல்றான் சார், இவங்க பொய் சொல்றதெல்லாம் நீங்க தான் சார் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பயங்கரமான கோவத்தோட சொல்லிட்டு இருக்காங்க சார். அதுக்கப்புறம் ராகினியும் பசுபதியும் சிரிக்க ஆரம்பிச்சிடறாங்க. எதுக்காக நீங்க சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்கவும், அதுக்கப்புறம் ராகினி இருந்துட்டு, இங்க பாருங்க சார், இவங்க பெரிய பொண்ணு கல்யாணத்துக்கு இவங்க அப்பா சந்தானம் அவங்க பெரிய பொண்ணு கல்யாணத்துக்கு கடன் வாங்கினாரு. கடன் வாங்கி எங்க அப்பா கிட்ட இருந்து தான் மொத்த செலவையும் பண்ணாரு. பண்ணிட்டு இப்போ இல்லைன்னு சொல்றாங்க வாய் கூசாம. பாண்டு பத்திரமும் இருக்கு, அவங்க அப்பா கையெழுத்து போட்டதும் இருக்கு. அப்ப எப்படி சார் அவங்க வாங்கலைன்னு சொல்ல முடியும்? இப்போ இந்த பட்ட பகல்லையே இவ்வளோ பொய் சொல்லி எங்களை ஏமாத்துறாங்களே. ஒன்று பணத்தை கொடுக்க சொல்லுங்க, இல்லைன்னா நான் வீட்டை எழுதிப்பேன், எனக்கு கையெழுத்து போட்டு கொடுக்க சொல்லுங்க, வீட்டை என் பேர்ல மாற்ற சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட போலீஸ் இருந்துட்டு மண்டை குழம்பி போய் உட்காந்துட்டு இருக்காரு. யார் சொல்றதுதான் உண்மை, ரெண்டு பேருமே உண்மை மாதிரி சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன்ல இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, இதை கோர்ட்ல போயிட்டு நீங்க டீல் பண்ணிக்கோங்க, நீங்க பேசுறத பார்த்தா நீங்க யார் தப்பு பண்ணிருக்கீங்கன்னே என்னால கண்டுபிடிக்க முடியல, நீங்க கோர்ட்ல போயிட்டு வாதாடி நீங்க ஜெயிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட விஜய் இருந்துட்டு, இங்க பாருங்க சார், இவன் சரியான ஃப்ராடு. இப்போ வெண்ணிலான்ற ஒரு பொண்ணு மாடியிலேருந்து தள்ளி கீழே விழுந்தான் இல்லையா, அந்த கேஸ்ல இருந்தே இன்னும் வெளியே வரல. இப்போ ஜாமீன்ல வந்து சுத்திட்டு இருக்கான். இவன் சொல்றதெல்லாம் நீங்க நம்பிட்டு இருக்கீங்களா? இவ வந்து இவன் பண்ற தப்பெல்லாம் எதிர்த்து கேட்டதுனால இவளை நிம்மதியாவே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவன் கங்கணம் கட்டிட்டு அழிறான் சார். இவன்லாம் சொல்றதெல்லாம் நம்பாதீங்க, இவனை ஃபர்ஸ்ட் உள்ள தள்ளி போட்டு நல்லா நாலு மிதி மிதிச்சிங்கன்னா உண்மையை சொல்லிடுவான் சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட போலீஸ் இருந்துட்டு, இங்க பாருங்க, நான் எங்க வேலையே எங்களுக்கு பார்க்க தெரியும், நீங்க சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட சொல்லவும், காவேரி இருந்துட்டு, விஜய் நீங்க எதுவும் பேசாதுங்க விஜய், இவங்களை கோர்ட்ல எப்படி பார்க்கணுமோ அப்படி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்த உடனேயே பசுபதியும் ராகினியும் வெளியே வராங்க. வெளியே வந்த உடனேயே நம்ம காவேரியும் விஜயும் பார்த்து ஏளனமா சிரிக்கிறாங்க. சிரிச்சதை பார்த்து காவேரிக்கு பயங்கரமான கோவம். இங்க பாருங்க, உங்களை சும்மாவே விட மாட்டேன், உங்களை என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க. ஃபர்ஸ்ட் வீட்டை என்னோட எங்க கிட்ட மீட்டுட்டு அப்புறம் உங்களை என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க. இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா என் கையால தான் உங்க ரெண்டு பேருக்குமே சாவு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கொடூரமா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்ட பசுபதியும் ராகினியும், அப்படியா, உன்னால பண்ண முடிஞ்சதெல்லாம் பண்ணிக்கோடி, உன்னால என்கிட்ட இருந்து வீட்டை மீட்கவே முடியாது, நீ என்ன பண்றியோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தென்னாவிட்டா பதில் சொல்றாங்க ரெண்டு பேருமே. இதெல்லாம் கேட்ட விஜய் இருந்துட்டு பயங்கரமா கோவத்தோட, இங்க பாடுறா பசுபதி, என்கிட்ட வாங்கின அடி பத்தாதா உனக்கு, உனக்கு இன்னும் அடி வேணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாரு விஜய், உனக்கு உன்கிட்ட எனக்கு மரியாதை இருக்கு, உனக்கு எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு காவேரிக்கு தான் பிரச்சனை, இதுல நீ உள்ள வராத அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இங்க பாருடா, உனக்கு உன்னோட பொண்ணுனா ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தெரியும், அதுக்கப்புறம் நீயே முடிவு பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி சூசகமா சொல்றாரு. அதுக்கப்புறம் பொண்ணை இழுத்த உடனே பசுபதிக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. இங்க பாருடா, என்னோட பொண்ணுக்காக தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோவமா சொல்றாங்க. அதே மாதிரி தானே என்னோட பொண்டாட்டிக்காக நான் வாழ்ந்துட்டு இருப்பேன், அப்ப எப்படி எனக்கு கோவம் வராம இருக்கும், எப்படி என்ன உள்ள வராதன்னு சொல்லலாம், நீ யாரா என்ன உள்ள வராதன்னு சொல்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே சண்டை போட்டுட்டு இருக்கிறத பார்த்த போலீஸ் இருந்துட்டு, இங்க பாருங்க, போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல எல்லாம் நின்று சண்டையெல்லாம் போடக்கூடாது, நீங்க சண்டை போடுறதா இருந்தா கொஞ்சம் தள்ளி போய் சண்டை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கிட்டுமே பயங்கரமா சத்தம் போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, காவேரி இருந்துட்டு விஜய் கிட்ட, இங்க பாருங்க விஜய், இவங்க கிட்ட பேசுறதெல்லாம் டைம் வேஸ்ட்டு, எனர்ஜி தான் வேஸ்ட்டு, நம்ம வீட்டுக்கு போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா விஜயை கூட்டிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பசுபதி இருந்துட்டு ஏ விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தெனாவட்டா கூப்பிடுறாங்க. விஜய்க்கு பயங்கரமா கோவம் வந்துடுது. இங்க பாருடா, என்ன கோவத்து மேல கோவம் ஏத்திட்டே இருக்க, என்ன கொலகாரனா மாத்திடாத அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்துட்டு சொல்றாரு. பசுபதி இருந்துட்டு உன்னோட சொத்தெல்லாம் விட்டுட்டு இவளுக்காக நீ வீட்டை விட்டு வந்துட்டு ஏமே, இவெல்லாம் அவ்வளோ ஒர்த்தே இல்லை, இவளுக்காகலாம் எதுக்கு நீ அவ்வளோ பெரிய வீட்டை விட்டுட்டு வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இதெல்லாம் கேட்ட காவேரி இருந்துட்டு பயங்கரமா கூப்பிடுறாங்க. இங்க பாருடா பசுபதி, உனக்கு நேரம் நெருங்கிருச்சுன்னு நினைக்கிறேன், அதனாலதான் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, இந்த மாதிரி இனிமே பேசணும்னு வச்சுக்கேன் உன்னை சும்மாவே விட மாட்டேன்டா, எதுக்குடா அப்படி பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா அடிக்கிற மாதிரி போயிடுறாங்க. காவேரி நம்ம விஜய் வந்துட்டு சண்டை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி பிரெக்னண்டா இருக்கிறத நினைச்சு நம்ம காவேரியை வீட்டுக்கு கூட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பசுபதியும் ராகினியும் சிரிச்சுட்டே இருக்காங்க. இவளை இப்படி பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுப்பா, இவெல்லாம் இப்படிதான் இருக்கணும், நிம்மதியை இழந்திருக்கணும், ஏதாச்சும் ஒண்ணு யோசிச்சுட்டே இருக்கணும், வாழ்க்கையில நிம்மதியே இருக்கக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு ரொம்பவே கோவமா, என்னங்க நீங்க விட்டுருந்தா அவங்கள ரெண்டு பேரையும் அங்கேயே கொலை பண்ணிட்டு நான் ஜெயிலுக்காவது போயிருப்பேன், இனிமே யாருக்கும் எந்த தொல்லையும் இருக்காம இருந்திருக்கும்ல, எதுக்காக விஜய் நீங்க இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட கத்திட்டே போறாங்க. இங்க பாரு காவேரி, நம்ம உன் வயித்துல பாப்பா இருக்கிறத மறந்துட்டு நீ என்னென்னமோ பண்ணிட்டு இருக்க, அவனை கொன்னுட்டு நீ ஜெயிலுக்கு போயிட்டா என்ன நடக்கணும்னு நீ நினைக்கிற, அதுக்கு மேல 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 பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கும், நீ இப்படி எல்லாம் பேசுறத ஃபர்ஸ்ட் விட்டுட்டு நீ வீட்டுக்கு நட அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படின்னுட்டு அதுக்கப்புறம் விஜய் இருந்துட்டு, இங்க பாரு, நீ எதுவுமே பேசக்கூடாது, வீட்டுக்கு நட அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போற வரைக்கும் ரெண்டு பேரும் எந்த வார்த்தையுமே பேசாம வீட்டுக்கு போயிடுறாங்க. போன உடனே விஜயும் காவேரியும் டென்ஷனா இருக்கிறத பார்த்த சாரதா, என்னாச்சு தம்பி, எதுக்காக இப்படி இருக்கீங்க, என்ன மூஞ்செல்லாம் வாடி போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லாத அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்துட்டு மழுப்பிடுறாரு. காவேரிக்கு கோவம் தாங்கவே முடியல. ரொம்பவே கோவமா மூஞ்ச வச்சிருக்காங்க. காவேரி என்னாச்சு காவேரி, ரொம்ப கோவமா இருக்க, தம்பி கூட ஏதாச்சும் சண்டை எது போட்டியா, என்னாச்சு தம்பி, ஏதாச்சும் சண்டையா உங்களுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லத்த எங்களுக்குள்ள எந்த சண்டையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சாரதாவுக்கு பயங்கரமா டென்ஷன் ஆயிருது. கங்காவால தான் ஏதாவது பிரச்சனை வந்துட்டுக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்படுறாங்க. இங்க பாருங்க, எந்த பிரச்சனை இருந்தாலையும் என்கிட்ட சொல்லிடுங்க, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, ஏதாச்சும் சொல்லுங்க, நீங்க எதுக்காக இப்படி இருக்கீங்க, தண்ணி ஏதாச்சும் கொண்டு வரவா, என்னாச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சாரதா இருந்துட்டு ரொம்பவே டென்ஷனா பேசிட்டு இருக்காங்க. பாட்டி இருந்துட்டு என்னாச்சு தம்பி, எதுக்காக தம்பி இப்படி இருக்கீங்க, ஏதாச்சும் பிரச்சனையா, ரெண்டு பேரும் ஏதாச்சும் சண்டை போட்டுட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த கங்காக்கு பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டே இருக்கு. எதுக்காக இப்படி விழுந்து விழுந்து கவனிச்சுட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்ச திருப்பிக்கிட்டு உள்ள போயிட்டு டோரை க்ளோஸ் பண்ணும்போது டோரை சத்தமா க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இதெல்லாம் பார்த்தா காவேரிக்கு பயங்கரமா டென்ஷன் ஆயிருது. எதுக்காக இப்ப அவ டோரை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போறா இப்படி சத்தமா, என்னதான் பிரச்சனையாவ அவளுக்கு, நாங்க இந்த வீட்டுல இருக்கிறதா அவளுக்கு பிரச்சனையாமா, நாங்க இந்த வீட்டை விட்டு போயிரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கிட்ட சாரதா இருந்துட்டு, இங்க பாருடி, எதுக்காகடி இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, என் கண்ணு முன்னாடி எதுக்குடி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, ரெண்டு பேரும் நல்லா தானே இருந்தீங்க, எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாரதா இருந்துட்டு இனிமே போக போக என்ன ஆகுமோ ஏதாகுமோ நினைச்சு ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் காவேரி வந்துட்டு அந்த வீட்டை மீட்கிறதுக்காக என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க நினைக்கிறதெல்லாம் நடக்குமா நடக்காதான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.